இன்று தமிழகத்தில் வந்து நிறைய அரசியல் அமைப்புக்குள்ள போனா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. சாதி எப்பயுமே ஒழிக்க முடியாது. ஏன் என்றால் இங்க வந்து சாதி ஒழிப்பு என்பது வந்து பெரிய தலைவர்கள்லாம் சாதிக்காக போராடினாங்க, சாதியை ஒழிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் தலைவர்களும் ஒரு சமுதாயத்தின் அடிப்படையில் அந்த சமுதாயத்தை வளர்க்க வேண்டும். அந்த சமுதாயத்தில் எந்த நிறகுறைகள் எதுவாக இருந்தாலும் கல்வி, தொழில், வேளாண்மை, அப்ப அந்த மாதிரி தலைவர்களெல்லாம் அவங்களுக்கு உழைக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது எல்லா சாதிகளுக்கும் ஒரு தலைவர் இருக்கிறார். ஆனா நம்ம சாதி வந்து எந்த சாதியும் வந்து எதிர்ப்பாளர்கள் கிடையாது. எந்த சமூகத்தின் அடிப்படையிலும் நாங்கள் எதிர்ப்பாளர்கள் கிடையாது. காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் எல்லாம் ஆட்சி செய்தவர்கள் எல்லாருமே நம்ம சமூகத்துக்காக ஏதாவது ஒரு அடையாளம் காண்பிப்பார்கள் என்று நான் இருந்தேன். ஆனால் இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் காண்பிக்கவில்லை. அது கண்டுதான் ஒரு புரட்சிகரமான ஒரு செயலை ஆரம்பித்தேன். என்ன செயல் அப்படின்னா, சாதி என்ற அடிப்படையில் நாம் போக வேண்டாம், மொழி என்ற அடிப்படையில் போகணும். எங்கேயோ வட இந்திய நாட்டிலிருந்து ஒரு இந்தியை வந்து திணைக்க வேண்டும் என்பது தமிழக மண்ணில் ஆழமாக விதைக்க வேண்டும் என்பது அத்தனை தமிழ்நாட்டிலிருந்து சில பேர்கள்லாம் வந்து முயற்சி இருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டை வாழ வைத்தவர்கள் நம் சமுதாயத்தில் பிறந்தவர்கள். தெலுங்கு மன்னர்கள் எல்லாம் இருந்தால், சோழ மன்னர்கள், இந்த மாதிரி நம்மளுடைய விஜயநகர பேரரசு, திருமல நாயக்கர், இது போன்ற நிறைய மன்னர்கள்லாம் தமிழுக்காக தான் பாடுபட்டார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ திருத்தலங்கள், 1300 2000 திருத்தலங்கள் இருக்கிறது. எல்லா திருத்தலத்திலும் கல்வெட்டுகளிலும் தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இருக்கிறது. வேற தெலுங்கு என்ற மொழியை வந்து யாரும் இது வரைக்கும் தமிழகம் முழுவதும் பறைசாற்றவில்லை. நாங்கள் தெலுங்குகள் தான் ஆண்டோம், அதனால தெலுங்கு தான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு எந்த மன்னர்களும் சொல்லவில்லை. ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் முதலாக வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்த்து போரிட்டார். அவருக்கு கிடைத்தது என்ன? தூக்கு மேடை தான் கிடைத்தது. ஆனா அப்பொழுதும் அவர் தெலுங்கு என்ற மொழியை வந்து சொல்லவில்லை. நமது தமிழ்நாடு என்பது தான் அவருடைய அடையாளமாக இருந்தது. தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியாளர்கள் வந்தாலும் இன்று கூட சின்ன எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தெலுங்கு மொழியின் அடிப்படையில் இல்லை, தமிழ் மொழியின் அடிப்படையில் தான் இருக்கிறார்கள். இதெல்லாம் கண்டு நான் ஒரு அமைப்பு ஆரம்பித்தேன். அதுதான் வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம். அந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் எதற்காக ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொன்னால், இன்று தமிழ்நாட்டில் சூழல்கள் வந்து வேற விதமாக போய் கொண்டிருக்கிறது. என்ன சூழல் என்று சொன்னால், பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து இங்கு ஆழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், இப்பொழுது வந்து ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் தெலுங்கர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தற்குறி சைமான் போன்ற பொய் தமிழ்வாதிகள் எல்லாம் தெலுங்கர்கள் மட்டும் இந்த தமிழக மண்ணில் ஆட்சி புரியவில்லை என்றால் இந்த தமிழ்நாடு இருந்திருக்காது என்பது உங்களுக்கு தெரியும். சீமான் ஒரு கட்டத்தில் அரசியல் செய்வதற்கு வரும்பொழுது பெரியார், தந்தை பெரியாரை வந்து அவர் பெயரை வைத்து அரசியல் செய்வதற்கு பயன்படுத்தினார். ஒரு காலத்தில் பெரியார் தேவையில்லை என்று அரசியல் செய்கிறார். அவர் ஒரு கோமாளித்தனமான ஒரு அரசியல்வாதியாக இங்கு தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் மட்டும் இந்த தமிழக மண்ணில் ஒரு புரட்சி உருவாக்க வேண்டும் என்பது எனக்கு புரட்சி என்பது என் மக்களுக்கு, தெலுங்கு மக்களுக்கான ஒரு புரட்சி. அந்த களத்தில் நான் களமாடுகிறேன். எங்களுக்கும் மொழி அடிப்படையில் வந்து பாட புத்தகங்களில் கல்விகளிலும் தெலுங்கு புத்தகங்களை ஏற்கனவே இருந்தது. கொஞ்சம் ஆட்சி காலத்தில் அதை வந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். மறுபடியும் தெலுங்கு படிக்க வேண்டும். நாங்கள் தமிழை தான் எப்பொழுதும் முன்பு வைத்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த பக்கம் காற்று வந்தால் தமிழ் தான், இந்த பக்கம் காற்று வந்தால் தமிழ் தான். அதே போலதான் நாங்களும் வந்து சுவாசத்தை எப்படி இருக்கிறோமோ தமிழும் தெலுங்கும் சுவாசம் தான் எங்களுக்கு. நகமும் சதையும் போல நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேண்டும். அதற்காக தான் என்னுடைய மக்களை அனைத்தும் தெலுங்கு மொழி பேசக்கூடிய அனைத்து தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெலுங்கு கன்னடர்கள் இவர்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த மொழிக்காக போராட வேண்டும் என்பதுதான் லட்சியம்.